நேற்றைக்கு நம்ம இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இடையில நடந்த செகண்ட் ஒன் டே மேட்ச் வந்து நான் உட்காந்து பார்த்தேங்க. நம்ம வந்து தோத்து போயிட்டோம். மனசுக்கு வருத்தம், மனசுக்கு வருத்தம் அப்படின்னு சொல்கிற காட்டிலும் கோபம் தாங்க எனக்கு அதிகமாக வந்துச்சு. ஐபிஎலுக்கு அப்புறம் நான் மேட்சை முழுமையாக உட்காந்து பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இருந்தாலும் வந்துட்டு நேற்றைய மேட்ச் வந்து ஃபுல்லாக பார்க்கலாம் சொல்லி உட்காந்து பார்த்தேன். Because அதுக்கு காரணம் வந்து ரொக்கோ, ரோஹித் சர்மா அண்ட் கோலி வந்து நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கேம்பரை பற்றி நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கு. இதுக்காக உட்காந்து பார்க்கணும்னு சொல்லி உட்காந்து பார்த்தேங்க. உண்மையிலேயே வந்து டாஸ் வின் பண்ண சவுத் ஆஃப்ரிக்கா நம்மகிட்ட பேட்டிங் பண்ண சொன்னாங்க. நம்மளுடைய ஓப்பனர்ஸ் வந்து நல்லா விளையாடுவாங்கன்னு பார்க்குறப்ப ஜெய்ஸ்வால் வந்து அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் ரோஹித் வந்து அவரும் அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. கோலியும் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் விளையாட ஆரம்பிச்சாங்க. செம்மையாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி செம்ம பார்ட்னர்ஷிப், செம்மையாக விளையாண்டாங்க. விளையாண்டு back to back Kohli century போட்டார். ருத்ராஜ் கெய்க்வாட்டோட ஃபர்ஸ்ட் செஞ்சுரி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்த நம்மளுடைய அந்த மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் அப்படிங்கிறப்ப வந்து எப்பயுமே செம வீக் அந்த இடத்துல வந்துக்கிட்டு ராகுல், நம்மளுடைய கேஎல் ராகுல் வந்து அவர் வந்து செம ஒரு 50 ஃபாஸ்டஸ்ட் 50 போட்டார். ஜடேஜா 27 பாலுக்கு 24 ரன்ங்கிறது வந்து சுமார் தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து ஒரு கட்டத்தில் வந்துக்கிட்டு நம்ம கிட்டத்தட்ட 400 ரன் எடுப்போம் அப்படிங்கிற ஒரு டார்கெட் போய் 358 ரன் தான் எடுத்தோம். சரி, ஓகே, நம்ம பிளேயர்ஸ் நல்லா விளையாண்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு எண்ணத்துலையும் சவுத் ஆஃப்ரிக்கா பவுலர்ஸ் வந்து ரொம்ப ரன்களை வாரி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற அடிப்படையில் செகண்ட் இன்னிங்ஸ் சவுத் ஆஃப்ரிக்கா விளையாட ஆரம்பிச்சாங்க. உண்மையிலே மார்க்ரம் அவர் செம்மையாக விளையாண்டு ஒரு 100 போட்டார். அதுக்கப்புறம் வந்தவங்க டிகாக் வந்து குறைவான ரன் தான் அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்தவங்களாம் வந்து நல்லா விளையாட ஆரம்பிச்சாங்க. குறிப்பாக வந்து சவுத் ஆஃப்ரிக்கா அந்த மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் இருக்காங்க பார்த்தீங்களா, செம்மையாக விளையாட ஆரம்பிச்சாங்க. குறிப்பாக வந்துட்டு எப்படியாவது நம்ம டீமை ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லி இந்த போச் மற்றும் மகாராஜ் வந்து செம்மையாக விளையாண்டு சவுத் ஆஃப்ரிக்கா ஈஸியாக ஜெயிக்க வச்சாங்க. இதில் எதுக்கு தெரியுமா நம்ம டீம் மேலே வந்து ரொம்ப கோபம்னு சொல்லி சொன்னேன். ஏதோ ஒரு சின்ன பிள்ளை விளையாடுற டீம் மாதிரி பவுலிங்கை வந்து கரெக்டான லைனில் போடாமல் ரன்னை வாரி வாரி வழங்கி கொடுத்து இந்த பக்கம் ஒருத்தன் கேட்ச் மிஸ் பண்ணுறாப்புல, இந்த பக்கம் வந்து ஃபீல்டிங் மிஸ் பண்ணுறாப்புல, இந்த பக்கம் மிஸ் பண்ணி பவுண்டரி போய்கிட்டு இருக்கு. அதுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் பார்த்தோம்னா கேஎல் ராகுல் வந்து நானும் மிஸ்டர் கூல் அப்படிங்கிற மாதிரி வந்து தோனி மாதிரி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ட்டு அமைதியாக நிற்கிறாரு. இந்த பக்கம் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து திட்டிக்கிட்டு, ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்துக்கிட்டு முறைச்சிக்கிட்டு கையை இப்படி காமிச்சிக்கிட்டு என்னமோ வந்து இந்த பழைய இந்தியன் டீம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விளையாடுறப்ப செம்ம கோபம். தயவு செஞ்சு வந்துட்டு இந்த மாதிரி வந்து செயல்பாடுகளை கிரவுண்டில் தவிர்த்துட்டு அதாவது எப்படி நம்ம ஜெயிக்கணுங்கிறத ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் இப்போ கிரிக்கெட் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அத்தனை கிரிக்கெட் ரசிகர்கள் மனசில் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஸோ தேர்ட் ஒன் டே கண்டிப்பாக வந்து இது எல்லாம் இந்த இப்போ நடந்த செகண்ட் ஒன் டே நடந்த தவறுகள் எல்லாத்தையுமே வந்து தூக்கி ஒரு ஓரமாக போட்டு கண்டிப்பாக நம்மக்கிட்ட பேட்டிங் ஃபர்ஸ்ட் பேட்டிங் கொடுத்தாங்கன்னா செம்மையாக விளையாண்டு நல்ல ஸ்கோர் எடுப்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த தவறுகள் செகண்ட் ஒன் டே நடந்த தவறுகள் எல்லாத்தையுமே வந்துக்கிட்டு சரி செஞ்சுட்டு தேர்ட் ஒன் டே ஜெயிச்சு இந்த சீரீஸை வின் பண்ணுவாங்க நம்புவோம். மீண்டும் ஒரு தகவலுடன்.